வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை, கடமை என்பது கட்டாயம். இப்போ கடமை என்பது ஆப்ஷனலா கட்டாயமா? அது இந்த சமுதாயத்துக்கு இப்பொழுது இந்த கடன் என்ற ஒன்று இருக்கிறது என்பதே ஒரு தெரியாத ஒரு சமுதாயம். இந்த சமுதாயத்துக்கு கடன் பட்டிருக்கிறோம் என்று நாம் சொன்னால், நான் கடன் எதுவும் வாங்கவில்லையே என்று அனைவரும் கூறுகிறார்கள். கடன் என்றால் தேவைக்கு மேல் நாம் ஆடம்பரமாக வாங்குவதற்காக வாங்கப்பட்ட பொருள், பணம் என்பதுதான் கடன் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். maharishi அவர்கள் இந்த கடன் என்பதை எப்படி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நாம் இந்த உடல் உயிர் இணைப்புக்காக இந்த உலகில் பொருள்களை பெற்று அதை தூய்த்து வாழுகிறோம் அல்லவா? இங்கு பெறப்படக்கூடிய அனைத்து பொருள்களும் இது உடலை வளர்ப்பதற்கான தேவையை பூர்த்தி செய்வதற்கான பொருள்கள் என்று எடுத்துக்கொண்டாலே அதிலேயே நாம் பெறக்கூடிய பொருள்கள் அனைத்தும் சமுதாயத்திடமிருந்து கடனாக பெறப்பட்டது என்று சொல்லும்போது, இப்பொழுதெல்லாம் நாம் தேவையை நிறைவு செய்து கொண்ட பிறகு தேவைக்கு மேல் இந்த சமுதாயத்திலிருந்து பொருள்களை பெறுகிறோமே, அது எத்தனை மடங்கு? அப்படி பார்க்கும் பொழுது இந்த கடமை என்பது அந்த அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்குரிய பொருள்களே கடமை என்பதில் வருகிறது என்று சொன்னால், இப்பொழுதெல்லாம் மனிதர்கள் அதைவிட 10 மடங்கு, 20 மடங்கு, 100 மடங்கு பொருள்களை குவித்து வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? யாரால் செய்யப்பட்டது? இயற்கை வளங்களை வாழும் வளமாக மாற்றி இந்த சமுதாயத்தில் பல மனிதர்கள் உருவாக்கி கொடுத்ததை நாம் வாங்கி அதை பெற்று நாம் வைத்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது மனிதன் என்ன செய்கிறான்? அதற்கு நான் பணம் கொடுத்து தானே வாங்கினேன் என்று சொல்கிறான். எதை வாங்கினோம்? அந்த பொருளை வாங்கினோம் என்று நினைக்கிறோம். maharishi அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த பொருளை நீ வாங்கவில்லை, அந்த பொருளில் இருக்கக்கூடிய உழைப்பை தான் நீ வாங்கி இருக்கிறாய் என்று சொல்லுகிறார். அந்த பொருளில் இருக்கக்கூடிய உழைப்பு என்பதை சிந்தித்தே பார்ப்பதில்லை மனிதன். maharishi அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு கைபிடி அரிசியில் உலகத்தை பார் என்று ஒரு வார்த்தையை சொல்லுவார்கள். அந்த அரிசி வருவதற்கு எத்தனை ஆயிரம் பேர் உழைத்திருப்பார்கள். ஏதோ ஒருவருடைய உழைப்பில் வந்தது அல்ல. ஒரு கடைசியா கடையிலிருந்து ஒருத்தர் எடுத்து கொடுத்துறார், அது அங்க வர்ற வரைக்கும் எத்தனை பேருடைய உழைப்பு, ஆயிரக்கணக்கில் அந்த உழைப்பு, அவ்வளவு பேருடைய உழைப்பினால் தான் அந்த ஒரு பொருள் வருகிறது. அதே போல நீங்கள் பெறக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அப்படித்தான் வந்தது. அப்ப மனித உழைப்பு, அந்த உழைப்பின் மொத்த தொகுப்பைத்தான் நாம் பொருளாக வாங்கிக் கொள்கிறோம். அதற்கு ஏதோ ஒரு டோக்கனாக ஒரு பணம் என்பதை கொடுத்து வாங்கியதால் நாம் அந்த உழைப்புக்கு நாம் பணத்தை கொடுத்து விட்டோம் என்று நினைக்கின்றோம். இப்பொழுது ஒரே ஒரு சிந்தனை செய்து பாருங்கள். இந்த உணவு உற்பத்தி செய்யக்கூடியவர்கள் அவர்கள் அவர்கள் குடும்பத்துக்கு மட்டும் இந்த ஒரு வருடம் உணவை உற்பத்தி செய்து கொள்வது, அதற்கு மேல் ஒரு வருடத்திற்கு உணவு உற்பத்தி செய்வதில்லை என்று ஒரு விரதம் சங்கல்பம் எடுத்து விட்டார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உணவு உற்பத்தி செய்யக்கூடிய குடும்பத்தை தவிர மற்ற குடும்பங்கள் அனைத்தும் மரணித்து விடும், உயிரோடு வாழவே முடியாது. நீங்கள் கேட்கலாம், நாங்கள் 50 ரூபாய்க்கு பதிலாக 5000 ரூபாய் கொடுக்கிறோம், நீங்கள் எனக்கு அந்த அரிசியை கொடுங்கள் என்று கேட்டால், நாங்கள் எங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான் இந்த ஒரு வருடத்திற்கு நாங்கள் உற்பத்தி செய்திருக்கிறோம், நீங்கள் எத்தனை ஆயிரம் கொடுத்தாலும் இதை கொடுக்க முடியாது, ஒரு வருடம் கழித்து வாருங்கள், அதன் பிறகு உற்பத்தி செய்து தருகிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை வந்தால், அதாவது இப்படி ஒரு நிலையை கற்பனை செய்து பார்க்க முடிகிறதா? என் மனம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறது இப்படி ஒரு நிலை வர வேண்டும் என்று. ஏனென்று சொன்னால், அப்படி வந்தால்தான் இந்த சமுதாயம் இந்த மனிதர்களுடைய உழைப்பை உணரும் என்ற அளவில் ஒரு கேடுகெட்ட சமுதாயமாக இருக்கிறது.
ஏனென்று சொன்னால், இதை பற்றி பல அறிஞர்கள், பல ஞானிகள், பல பேர் சொல்லியிருக்கிறார்கள் கர்மயோகம் என்ற அடிப்படையில். ஆனால் தலைமுறைக்கு தலைமுறை இந்த உணர்வே இல்லாமல் போய்விட்ட ஒரு சமுதாயம் அப்படிதான் இருக்கிறது. இப்பொழுது நாம் இந்த கடமை என்பதை பற்றி எவ்வளவு வருடமாக பேசிக்கொண்டிருக்கிறோம். இந்த உணர்வு எங்கு வந்திருக்கிறது? இல்லை, பணம் இருந்தால் போதும், எதை வேணாலும் வாங்கிக் கொள்ளலாம். சரி, அந்த பணம் எப்படி உனக்கு வந்தது? அந்த பணம் எனக்கு எப்படி உனக்கு வந்தது? அங்குதான் நாம் சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இதுதான் கட்டாயம் என்பதாக இருக்கிறது. நீ பணத்தை கொண்டு வாங்கிக்கொள், பரவாயில்லை. எந்த பணத்தை கொண்டு வாங்குகிறாய் என்று பார்க்க வேண்டும். இப்பொழுது எந்த பணத்தை கொண்டு வாங்குகிறார்கள்? பெரும்பாலும் அப்பா சேர்த்து வைத்த பணம், தாத்தா சேர்த்து வைத்த பணம், அல்லது சமுதாயத்தை ஏமாற்றி பெற்ற பணம், லஞ்சமாக பெற்ற பணம், நன்கொடையாக பெற்ற பணம், மக்களை ஏமாற்றி பெற்ற பணம். இப்படி பணத்தை கொண்டு பொருளை வாங்குகிறோமே, அங்கு நீங்கள் அந்த பணத்தை கொடுக்கிறீர்களே, இந்த பணத்தை உழைத்து பெற்றீர்களா என்ற ஒரு கேள்வி வருகிறது. இப்போ நான் எனது உழைப்பை இந்த சமுதாயத்துக்கு கொடுத்து அதிலிருந்து பெறப்பட்ட பணத்தில்தான் நான் இந்த பொருள்களை வாங்குகிறேன் என்று சொன்னால் அதுதான் கடமை. இந்த இடத்துல தான் நம்ம யோசிக்கணும். maharishi ஏன் என் உடல் உழைப்பாலும் என் அறிவின் திறனாலும் பெற்ற பொருளை வைத்தே வாழ்வேன் என்று ஏன் சொன்னார்? எதற்காக சொன்னார்? அவர் கிடக்கிறார்ப்பா, அவருக்கு பொழைக்க தெரியல, அவர் சொல்லிட்டு போயிட்டார். அவர் சொல்றத நீங்களும் இங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்படித்தான் சமுதாயம் சொல்லுகிறது. ஏன் இந்த சமுதாயம் இப்படி சொல்லுகிறது என்று நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நான் இவ்வாறு இந்த தத்துவங்களை எல்லாம் பேசும் பொழுது இவன் ஒரு பைத்தியக்காரன் என்று இவர் இப்படித்தான் சொல்லிக் கொண்டிருப்பார், இவருக்கு பணம் சம்பாதிக்கும் சாமர்த்தியம் தெரியவில்லை, அதனால இந்த சம்பாதிப்பவர்களையெல்லாம் பார்த்து பொறாமைப்படுகிறார், அதனால்தான் இவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார் என்று பல பேர் சமுதாயத்தில் சொல்லி என் காதால் கேட்டிருக்கிறேன். அதனால்தான் சமுதாயத்தின் மீது இவ்வளவு ஒரு வேகமாக பேச வேண்டியதாக இருக்கிறது. இப்பொழுது பாருங்கள், நீங்கள் இந்த பணம் என்ற ஒன்றை எடுத்து விடுங்கள், மீண்டும் பண்டமாற்று முறைக்கு வந்து விடுங்கள். பண்டமாற்று முறைக்கு வந்து விட்டால் நீங்கள் எதை கொடுத்து வாங்குவீர்கள்? எதை கொடுத்து ஒரு பொருளை வாங்குவீர்கள்? நீங்கள் ஒரு பொருளை கொடுத்து தான் நீங்கள் இன்னொரு பொருளை வாங்க வேண்டும். அந்த பொருள் உங்களுக்கு எப்படி வரும்? நீங்கள் உழைத்தால் தான் வரும், அல்லது யாரிடமிருந்தாவது பிடுங்கினால் திருடினால் வரும். இப்போ யாரிடமாவது இருந்து பிடுங்கி திருடி அதை வாங்குவது என்று சொல்லும்போது மனசுக்கு கஷ்டமாக இருக்கிறது அல்லவா? இப்பொழுது தான் உழைக்காமல் தாத்தா சொத்து, அப்பாவுடைய சொத்து, நன்கொடை வாங்குகிறோம், லஞ்சம் வாங்குகிறோம், அன்பளிப்பு வாங்குகிறோம், இதிலையும் என்ன இருக்கிறது? இதுவும் சமுதாயத்திலிருந்து திருடியதும் ஒன்றுதான். இன்னும் சொல்ல போனால் அந்த திருடன் திருடுவதற்கு கூட அவன் சற்று உழைக்கிறான். அதுக்கு எத்தனை உழைப்பு உழைக்க வேண்டியிருக்கு, அப்படி உழைச்சி திருடுறான். ஆனால் இங்கே சில பேர் அந்த உழைப்பு கூட உழைப்பதில்லை. எப்படி? அவர் தாத்தா அப்படியே கட்டி வச்சுட்டு போயிட்டார். ஒரு மாசம் 5 லட்ச ரூபா வாடகை வர்ற மாதிரி அப்படியே பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி வச்சுட்டு போயிட்டார். அப்படியே மாசம் மாசம் பேங்க்ல வந்து 5 லட்ச ரூபா விழுந்துருது. இவர் அந்த 5 லட்ச ரூபாயை வச்சு பொருள்களை வாங்கி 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 அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப இவருடைய வேலை என்ன? இந்த பொருள்களை அனுபவிக்கக்கூடியது மட்டும்தான் இவருடைய வேலையாக இருக்கிறது. பிறந்ததிலிருந்து எந்த பொருளை அனுபவிக்கிறீர்கள்? இந்த சமுதாயத்தில் உழைத்து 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 உற்பத்தி செய்த பொருளை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். சிந்தனை வேண்டாமா? நாம் அனுபவிக்கக்கூடியது அத்தனையும் மற்ற உழைப்பினால் வந்ததுதானே. எப்படி உழைத்தார்கள் அவர்கள்? அவர்களுக்கும் உடலின் திறன் இருந்தது, அறிவின் திறன் இருந்தது. இயற்கையில் கொடுக்கப்பட்ட அந்த உடலையும் அறிவையும் வைத்து அவர்கள் உழைத்தார்கள். அதைத்தானே நீ அனுபவிக்கிறாய். அங்கு மனசாட்சி என்று ஒன்று உள்ளே இருந்து பேச வேண்டாமா? எனக்கும் உடல் என்று ஒன்று இருக்கிறது, உடலின் திறன் என்று ஒன்று இருக்கிறது, அறிவின் திறன் என்று ஒன்று இருக்கிறது. இதை வைத்து நான் எதை உற்பத்தி செய்தேன், நான் என்ன செய்தேன் என்று கேட்டால் இதை வைத்து நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். வெட்கமாக இருக்க வேண்டும், வெட்கப்பட வேண்டும். இந்த சிந்தனை எத்தனை பேரிடம் இருக்கிறது? எனக்கு எங்க தாத்தா சேர்த்து வச்சிருக்கிறாரு, நான் வந்து வாங்கி அனுபவிச்சுட்டு நான் அப்படி வாழ்ந்து கொள்வேன், உனக்கு என்ன ஐயா, நீ ஏன் இதை பத்தி கவலைப்படுற என்று சொல்லக்கூடிய சமுதாயம், சொல்லக்கூடிய சமுதாயம். நாம் ஏன் அவர்களுக்கு சொல்லுகிறோம் என்று சொன்னால், நீ அனுபவித்துக்கொள், அதை பற்றி ஒன்றும் தவறில்லை. ஆனால் ஒரே ஒரு தலைமுறைதான், அடுத்த தலைமுறையில் உனது குழந்தைகள், பேரப்பிள்ளைகள் என்ன ஆகும் என்று சொன்னால், சிறு வயதிலேயே உழைத்தால்தான் சாப்பாடு சாப்பிட முடியும் என்ற நிலைக்கு உன் குடும்பம் வந்தே தீரும். இது ஏதோ சமுதாயத்தை சபிக்கிறோம் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். இது செயல் விளைவு தத்துவம். இது நம்ம சொல்றதுனால இது நடக்க போறோம். இதுதான் இயற்கை நியதி. இதுதான் இயற்கை நீதி. கர்மவினை தத்துவத்தையும் செயல் விளைவு தத்துவத்தையும் சொன்னால் ஏதோ சமுதாயத்தை பயமுறுத்துகிறீர்கள் என்று சொல்லுகிறீர்கள். பயமுறுத்துவதற்காக சொல்லவில்லை. வருங்காலத்தில், வயதான காலத்தில் உங்களது சந்ததிகள் துன்பம் பட்டு துன்பமாக மாறிவிடக்கூடாது என்ற ஒரு அக்கறையில்தான் maharishi அவர்கள் இந்த தத்துவத்தை எல்லாம் கொடுக்கிறார்கள். நாம் நமது சந்ததிகள் துன்பமாக மாறிவிடக்கூடாது என்பதற்காக கொடுக்கப்பட்டதுதான் இந்த தத்துவம். ஏதோ பெருமைக்காகவும் புகழுக்காகவும் இது பேசிக்கொண்டிருப்பது அல்ல. அதனால்தான் பொதுவாக இந்த ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் இவர்களுக்கெல்லாம் சமுதாயத்தின் மீது மிக கடுமையான கோபம் என்பது இருக்கும். சமுதாயத்தின் மீது அதிகமாக கோபப்பட்டவர்கள் அவர்கள்தான். இது தேவையில்லை, சமுதாயம் எப்படியோ போகட்டும், நமது உயிர் உயிர்தால் போதும் என்று அவர்கள் ஞான நிலையை அடைந்து அவர்கள் அமைதியாக சென்றிருக்கலாம். ஆனால் இந்த சமுதாயம் மாற வேண்டும் என்று வந்தார்களே, அத்துணை மகான்களுக்கும் இந்த சமுதாயம் கொடுத்தது அவர்களை கேவலப்படுத்தி, அவர்களை துன்பப்படுத்தி, அவர்களை அவமானப்படுத்தக்கூடிய வேலைத்தான் செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் நாம் இப்படி பேசிக்கொண்டிருந்தால் நம்மையும் அவமானப்படுத்தத்தான் செய்யும் என்பது தெரியும். தெரிந்தாலும் இந்த அவமானம் என்பதும் நமது கர்ம வினையை கழிக்கிறது என்பதை புரிந்து கொண்டதனால் நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். இதை பற்றி எத்தனை பேர் எப்படி கருத்துக்களை கமெண்ட் பண்ணினாலும் நமக்கு அதை பற்றி எதுவுமே நாம் நினைத்து கொள்ளப் போவது இல்லை. ஏனென்று சொன்னால், நாம் சொல்லக்கூடியது இயற்கைக்கு சரியாக இருக்கிறது என்று சொன்னால் அதை பற்றி இந்த சமுதாயத்தில் யார் என்ன பேசினாலும் அது நம்மை ஒன்றும் செய்யாது. எப்பொழுது நீ சுயநலத்துக்காக பேசுகிறாயோ அப்பொழுது இந்த சமுதாயம் என்ன மாதிரியாக அது எதிர்வினை செய்கிறதோ அது உன்னை பாதிக்கும். சில பேர் சொல்லுகிறார்கள், இந்த மாதிரி தத்துவங்களை எல்லாம் பேசும் பொழுது சமுதாயத்தை குறை சொல்கிறார், குறை சொல்கிறார், குறை. சமுதாயத்தை குறை சொல்பவர் மட்டும்தான் ஞானி. அவர் ஞானி என்று சொல்லும்போது அவர் தன் ஞான நிலையில் தன்னலமாக இருந்து கொள்ளாமல் சமுதாயத்தின் மீது இருக்கக்கூடிய அன்பும் கருணையின் அடிப்படையில் தான் அவர் இதை சொல்லுகிறார்.
அவர் சுயநலத்துக்காக சொல்லவில்லையே. ஒருவருடைய குறையை சுட்டிக்காட்டுவது என்பது, அவருடைய நலத்துக்காக சுட்டிக்காட்டுவது என்பது அதுவும் குறை சொல்லுதல் என்று எடுத்துக்கொள்கிறார்களே, அவர்கள் aanmeegam என்பதையே தெரியாத ஒரு மூடர்களாகத்தான் இருக்க முடியும். அதாவது ஒரு தந்தை தாய் மகனுக்கு சொல்லுகிறார்கள். அந்த குழந்தை என்ன சொல்லுது? எங்க பையன் என்ன சொல்றான்? எங்க அப்பா குறை சொல்றாரு, குறை சொல்றாரு, குறை சொல்றாருன்னு சொல்றான். ஆசிரியர் குறை சொல்கிறார், குறை சொல்கிறார், என்னை திட்டுகிறார் என்று சொல்லுகிறார். ஆனால் அதே மனிதன் வயதான காலத்தில், நேற்று ஒரு கூட்டத்தில் ஒரு 70 வயது மதிக்கத்தக்க ஒருவர் பேசுகிறார். அவருடைய பேசும் பொழுது அவர் சொல்லுகிறார், என்னுடைய தந்தை இளம் வயதிலே இறந்து விட்டார். என்னை வளர்த்தது முழுவதும் என்னுடைய ஆசிரியர்கள் என்னை அப்படி பக்குவப்படுத்தி என்னை வளர்த்தார்கள் அப்படின்னு அப்படி கண்ணீர் விட்டு பேசுகிறார். அதனால் தான் நான் இன்றைக்கு இந்த அளவுக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். எதற்காக அவர்கள் அதையெல்லாம் சொன்னார்கள்? இவர் இன்றைக்கு வாழ்வதற்காக அவர்கள் அன்று அதை சொன்னார்கள். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், ஆன்மீகவாதிகள், மகான்கள், யோகிகள் அனைவரும் இந்த சமுதாய நலனுக்காக மட்டுமே சொல்வார்கள், தனக்காக என்று சொல்ல மாட்டார்கள். ஆசிரியர்கள் ஆசிரியர்களாகவே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களால் பக்குவப்படுத்தப்பட்டவர்கள் இன்றைக்கு உலகெங்கும் பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்கிறாங்க. ஆசிரியர் அங்கேயே தான் இருக்கிறார், அப்படியே இருக்கிறார். அவர் சுயநலமாக அவர் நலனுக்காக அவர் சொல்லவில்லை, அவர் பாடுபடவில்லை, நமக்காக சொல்லுகிறார். இந்த அடிப்படையில் தான் இந்த தத்துவம் என்று சொல்லப்படுகிறது. இது ஏன் இவ்வளவு இதை வேகமாக சொல்லுகிறோம் என்று சொன்னால், கடன் என்பது ஒன்று இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயமாக இருக்கிறது. நான் திருப்பி கொடுக்க வேண்டியது ஒன்றுமே இல்லை என்று சொல்லக்கூடிய சமுதாயமாக இருக்கிறது. உழைப்பு என்பதே உழைக்காமலேயே வாழ வேண்டும் என்ற ஒரு அன்பர்களுடைய மனிதர்களுடைய கூட்டம் எங்கு அதிகமாக இருக்கிறது என்று இந்த உலகெங்கும் ஒரு கணக்கு எடுத்து பாருங்கள். நான் அறுதியிட்டு சொல்லுவேன், அது இந்திய நாட்டில்தான் இருக்கிறது, அதிகமாக இங்குதான் இருக்கிறது. ஆனால் இந்த தத்துவங்கள் எல்லாம் எங்கு அதிகமாக இருக்கிறது உலகத்தில்? இந்தியாவில் தான் அதிகமாக இருக்கிறது. இந்தியாவில் தான் இந்த தத்துவங்கள் அதிகமாக பேசப்படுகிறது. இங்கிருந்து தான் அது உலகம் முழுவதும் செல்லுகிறது. ஆனால் இங்குதான் இந்த தத்துவம் பயன்பாடாக இல்லாமல் அந்த அடுத்தவர்களுடைய உழைப்பினால் வந்த பணத்தை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை இங்கு அதிகமாக இருக்கிறது. ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்தியாவில்தான் மகனுக்கு பேரனுக்கு சொத்து சேர்த்து வைப்பது என்பது அதிகமாக இருக்கக்கூடிய நாடாக இருக்கிறது.
இங்க என்ன ஆகிறது? பெற்றோர்களே பிள்ளைகளை கெடுக்கிறார்கள். அவர்கள் கடமை செய்வதிலிருந்து அவர்களை தடுக்கிறார்கள். என் பிள்ளை உட்கார்ந்துட்டே சாப்பிடணும், வேலையே செய்யக்கூடாது, இப்படி நினைக்கிறார்கள். இறைவன் மேலிருந்து கேட்கின்றான், உன் குழந்தை, உன் பேரன் பேத்திகள் உட்கார்ந்து கொண்டே சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு எதுக்கு கை கால் வேலை செய்ய வேண்டும்? உடலின் திறன் எதற்காக வேலை செய்ய வேண்டும்? அவனுடைய மூளை எதற்காக வேலை செய்ய வேண்டும்? நான் அதை எடுத்து விடுகிறேன் என்று எடுத்து விடுவான் அல்லவா? இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கிறான். நிறைய குழந்தைகள் அந்த மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகள், உடல் வளர்ச்சி இல்லாத குழந்தைகளாக பிறப்பதற்கு காரணம் என்ன? மனிதனுடைய மனோநிலை. இந்த கடமை என்பது கட்டாயம் என்பது தெரியாமல் வாழ்கின்ற இந்த சமுதாயம் இப்படிதான் சென்று கொண்டிருக்கிறது. நமது நாட்டில் இருக்கக்கூடிய ஜனத்தொகையை என்பதற்கு சொல்லுகிறார்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தனது உடல் உழைப்பையும் அறிவின் உழைப்பையும் முழுமையாக செலுத்தினால் இந்த உலகத்தில் இந்தியாவோடு எந்த நாடும் போட்டி போட முடியாது. இதுதான் நம்பர் 1 வல்லரசாக பல வருடங்கள் இருக்கும். ஆனால் அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள். ஏன்? இவர்கள் சோம்பேறிகள், சுயநலவாதிகள், அடுத்தவர்களுடைய உழைப்பில் வரக்கூடிய பணத்தை வைத்து வாழக்கூடியவர்கள், ஊரை ஏமாற்றி அந்த பணத்தில் வாழக்கூடியவர்கள். இப்பொழுது நன்றாக பாருங்கள், ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, இந்த ஆடம்பர ஓட்டல், ஆடம்பர பகுதியிலே என்னென்னவெல்லாம் மனிதர்கள் செய்து கொண்டிருக்கிறார்களோ அங்கு இருக்கக்கூடியவர்கள் அதில் கிட்டத்தட்ட 90% பேர் உடல் உழைப்பையும் அறிவின் திறனையும் கொடுக்காதவர்கள் தான் அங்கு ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அடுத்தவர்களுடைய உழைப்பு, நான் எங்க அப்பாவினுடைய உழைப்புல தான் நான் அனுபவிக்கிறேன். உங்க அப்பாவினுடைய உடல் வேறு, உன்னுடைய உடல் வேறு. எங்க அப்பாவினுடைய உடல் உழைப்பில் நான் அனுபவிக்கிறேன் என்று சொன்னால் அப்புறம் எதற்கு உனக்கு உடலுக்கு இந்த திறன் இருக்க வேண்டும்? எதற்காக உனக்கு கைகால் வேலை செய்ய வேண்டும்? உனக்கு எதற்கு இந்த மூளை வேலை செய்ய வேண்டும் என்று இறைவன் கேட்கிறான். இறைவன் சொல்ற இறையாற்றல் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீ இவ்வளவையும் சேர்த்து வைத்து விட்டு இந்த கைகால் மூளை அறிவு இவற்றையும் நன்றாக வைத்து விட்டால் இவன் என்ன செய்வான் என்று சொன்னால், உலகத்தில் இவன் தகாத செயல்களை எல்லாம் செய்யக்கூடியவனாக மாறிவிடுவான். அதனால் தான் அவனுக்கு அதையெல்லாம் நான் எடுத்து விட்டேன் என்று இயற்கை சொல்லுகிறது என்று சொல்லுங்கள். அதுவும் சரியாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது இந்த கடமை என்பது கட்டாயமாக உணரப்படவில்லை என்று சொன்னால் நமது நாட்டில் உடல் திறன் அறிவின் திறன் இல்லாத குழந்தைகள் தான் அதிகமாக பிறக்கப் போகிறது என்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம்.
பிறக்க போகிறது அல்ல. இப்போ நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்க்கல. நீங்க இந்த பிசி சைல்டு எவ்வளவு இருக்கு, இந்த பிறக்கும் போதே உடலில் இந்த மாதிரியான குறைபாடுகள் இருக்கக்கூடிய குழந்தைகள் எவ்வளவு பிறக்கிறது கணக்கெடுத்து பாருங்கள். வருடத்துக்கு வருடம் அது அதிகரித்துக் கொண்டிருப்பதை உணர முடியும். இதற்கு காரணம் என்ன என்று விஞ்ஞானம் எங்கேயோ தேடிக்கொண்டிருக்கலாம். உண்மையான காரணம் என்ன என்று சொன்னால், இந்த கடமை என்பதை திருப்பி செலுத்தாத சமுதாயம். இந்த சொத்து சேர்த்து வைத்து சொத்து சேர்த்து வைத்து அதை அப்படியே உட்கார்ந்து சாப்பிடணும்னு நம்ம நினைக்கக்கூடிய அந்த தவறான எண்ணங்கள், இதுதான் காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கு நடக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய குற்றங்கள் இருக்கிறது அல்லவா? இந்த குற்றங்களை செய்பவர்கள் எல்லாம் யார்? பிறருடைய உழைப்பில் இருக்கக்கூடிய பணத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் தான் இந்த குற்றங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப கடமை என்பது எப்படிப்பட்ட ஒன்று? ஆக இந்த கடமை என்பது கட்டாயமாக்கப்பட வேண்டுமா? கட்டாயமாக்கப்பட வேண்டும். இதை கடமை என்பதை எது கடமை என்ற உண்மையை இந்த பள்ளி கல்லூரியிலிருந்து அனைவருக்கும் சொல்ல வேண்டும். அந்த கடமை, அந்த ஆசிரியர் சரியான கடமையை செய்பவராக இருந்தால் அவர் இதை சொல்லுவார். ஆனால் அவருக்கே அது தெரிவதில்லையே. அவர் என்ன செய்கிறார்? எனக்கு 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்கு நான் 10 மணிக்கு போயிட்டு நான் 5 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறேன், இதுதான் என்னுடைய கடமை என்று அவர் முடித்து விடுகிறார். இந்த பையன் எப்படி போனா என்ன, இந்த சமுதாயம் எப்படி போனா என்ன, எனக்கு சம்பளம் வந்தால் போதும். இப்படி சுயநலமான சமுதாயம். எப்பொழுது இந்த சமுதாயத்தை மாற்றப் போகிறோம்? இது மாற வேண்டும். ஒரு ஆதங்கம்தான். இந்த சமுதாயம் இப்படியே சென்று கொண்டிருந்தால் இதை மாற்றுவதற்கு இயற்கை ஒரு பெரிய காரணியை எடுத்து இயற்கை சீற்றமாக வரும். அது வெறும் மிகவும் கொடுமையானதாக இருக்கும். அந்த கொடுமையான நிலையை சந்திப்பதற்கு முன் இந்த சமுதாயம் மாறிக்கொள்ள வேண்டும். சமுதாயம் மாறுகிறதோ இல்லையோ, இதை கேட்கக்கூடிய நீங்களாவது சிந்தனை செய்து பாருங்கள். இன்றைய சிந்தனை சிந்தனைக்காக மட்டுமே சிந்தித்து பாருங்கள். நமது தமிழ் ஆனந்த யோகத்திலே இந்த கடமை அறம் என்பதை பற்றி நிறைய கருத்துக்கள், நிறைய ஆடியோக்கள் போட்டிருக்கிறோம். கேட்டு பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். அந்த அடிப்படையில் நீங்களும் கடமையை செய்யுங்கள். நமது குழந்தைகளையும் கடமை செய்ய அவர்களுக்கு பழக்கப்படுத்துங்கள். நான் என் குழந்தைக்கு வந்து சமைக்க கூட கற்றுக் கொடுக்கல அப்படின்னு பிரமாதமா சொல்றார். ரொம்ப அப்படி நெஞ்சு தூக்கிட்டு சொல்லக்கூடிய ஒரு மனிதர்களை பார்க்கிறோம். அப்ப என்னதான் செஞ்சு வச்சிருக்கீங்க, என்னதான் வச்சிருக்கீங்க? அவர்களை பணம் சம்பாதிப்பதற்கு படிக்க வைத்து விட்டோம். ரைட்டு, எப்படி பணம் சம்பாதிக்கிறது, அதையும் வந்து நொகாம எப்படி சம்பாதிக்கிறதுன்னு நாங்கள் கற்றுக் கொடுத்துட்டோம். அப்போ உடல் உழைப்பும் அறிவின் திறனும் அதை சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படுத்துவது என்று அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது.
இப்படிப்பட்டவர்கள் தான் இருக்கிறார்கள். மனவளக்கலை எந்த அளவுக்கு ஆழமான தத்துவத்தை இங்கு கொடுத்திருக்கிறது என்பதை ஆழமாக சிந்தித்தால் தான் புரிகிறது. இந்த சிந்தனையை சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து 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 நமது குடும்பத்தில் அதை செயல்படுத்துவோம். நமது சந்ததிகள் நன்றாக இருக்கக்கூடிய அளவுக்காவது நம்மை மாற்றிக்கொள்வோம். வாழ்க வளமுடன்.